ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டமில் தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா DTCP approval ஃப்ளாட்டில் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாதை வசதி பார்த்தீங்க அப்படின்னா 30 அடி தார் ரோடு ட்ரைனேஜ் வசதியோடு உங்களுக்கு பாதை வசதி இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து இருக்குது. தனி காம்பவுண்ட் வசதி இருக்குது. இடம் பார்த்தீங்க அப்படின்னா 4 சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு இனோவா கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு டைனிங் ஹால் இருக்குது, ஒரு பூஜா ரூம் இருக்குது. 4 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு நியர்பையில் இருக்கும். ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 83 லட்சம் சொல்கிறாங்க. உடனடி பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. தெற்கு பார்த்த ஃப்ளாட்டாகவும் கிழக்கு பார்த்த வீடாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடை டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.